இந்த தென்னங்கன்று போட்டு எத்தனை வருஷம் ஆச்சு?
2 வருஷம் 2 மாதம் இருக்கு.
இந்த காஞ்ச வெட்டி எடுக்கிறீங்க, பச்சை மட்டை வெட்டக்கூடாது. இதுக்கும் தூரக்கு மண் அணைக்கிறீங்க. இங்க பாருங்க, இதுக்கு அணைக்கும் போது இங்க மூடக்கூடாது, இங்க மண்ணு போடக்கூடாது, கரை உள்ள போயிரும். இதுக்கு குப்பை சாணி நிறைய போடணும். ஆமா, இதுக்கு வந்து பள்ளம் இருக்கணும். ஏன்னா இதை மூடின்னு சொன்னா கரையான் உள்ள போய் கூடு கட்ட ஆரம்பிக்கும்.
அதெல்லாம்.
இது வந்து ஒரு வருட வளர்ச்சி தான், பட் நம்ம இது 2 வருஷம்னு சொல்றோம். இதுக்கு குப்பை சாணி நிறைய போட்டுட்டு அரை கிலோ கற்பக ஆர்கானிக் கலப்போறோம். மண்ணின் வைரம் 100 கிராம், அங்குசம் 1 கிலோ, இந்த வண்டுகள் வராம இருக்கிறதுக்கு அங்குசம், பூம்பும் பூச 10 கிராம், எண்ணெய் எடுக்காத வேப்பம் புண்ணாக்குக்கு 1/4 கிலோ. இந்த இன்னும் 6 மாதத்துல இப்படியும் தென்னைய வளர்க்கிறதுக்கு பசுமை பூமி இவ்வளவு ஆராய்ச்சி பண்ணிருக்கேன்னு நம்ம மக்கள் பெருமைப்படுவாங்க.